ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு பக்கத்தில் மழைக்கு முளைச்ச காளான். இதை வந்து நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம் நறுக்கி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கறிவேப்பிலை எங்கள் வீட்டில் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அப்படியே வணக்கி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கணும். அப்புறம் கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கறிவேப்பிலை போட்டு மறுபடியும் அதையும் நல்லா வணக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வணக்கி விட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் காளான் வந்து கழுவி போட்டுக்கலாம். காளான் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதையும் நல்லா சுருண்டு வர வணக்கி விட்டுகிட்டே இருக்கலாம். வணக்கி விட்டுகிட்டே இருந்தோம்னா அது நல்லா எண்ணெயில் வேகிறது பார்க்கும்போதே தெரியும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. கொஞ்சம் சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வணக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தண்ணி ஊற்றணும். இப்போ நல்லா வணக்கிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அதை கிளறி நல்லா வணக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் நல்லா கலந்து வரும். இந்த மசாலா இந்த இது எல்லா ஃப்ளேவரும் அதில் நல்லா இறங்கும். அப்புறம் நல்லா வணக்கி விட்டுகிட்டே இருந்தால் பார்க்கும்போதே தெரியும் அது வெந்தது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த காளான். மழை வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் இந்த காளான் நிறைய கிடைக்கும். அதுதான் பிடுங்கிட்டு வந்து செஞ்சோம். நீங்களும் உங்கள் ஊர் சைடு கிடைக்கும்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி. Thanks.